தங்கமா தகரமா? எங்கள் அண்ணன் தங்கம், தகரம் பழனிசாமி, எங்கள் அண்ணன் தங்கம் சிங்கம். எங்கள் அண்ணன் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் மாத்திரமல்ல, உங்களது ஆரவாரம் காட்டுகிறது வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சரும் எங்கள் அண்ணன் ops அவர்கள் தான். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அடையாளம் காட்டிய வாரிசு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்டி காப்பாற்றிய இயக்கத்தை காப்பாற்ற வந்த நாயகன் எங்கள் அண்ணன் ops அண்ணன் அவர்களை வணங்கி, அவருக்கு இணையாக ஒரு துணையாக நீங்கள் கரகோஷம் எழுப்புகின்ற அளவிற்கு மகிழ்ச்சி கடலிலே இன்றைய தினம் நாம் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சோழ மண்டலத்தினுடைய தளபதி அருமைக்கும் மரியாதைக்கும் உரிய வைத்திலிங்கம் அவர்களே, கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர்கள் என் அன்பு அண்ணன் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறிலே இருந்து அமைச்சரவையிலே வீற்றிருந்த இலக்கிய கடலின் அண்ணன் கூப்பா கிருஷ்ணன் அவர்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு மகள் இருந்திருந்தால் அதை நான் ஜேசிடி பிரபாகரனுக்கு தான் கொடுத்திருப்பேன் என்று சொல்லி அழகு பார்த்தார்கள். அதற்குரிய அண்ணன் ஜேசிடி பிரபாகரன் அவர்களே, எங்களது பி எச் பாண்டியன் அண்ணன் இன்றைய தினம் இல்லை என்று சொன்னாலும் அவரது உருவத்திலே இங்கே மனோஜ் பாண்டியன் என்கின்ற சட்ட நிபுணர் வீற்றிருக்கின்றார். அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாலே பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்கும் மரியாதைக்கும் உரிய உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, யாரை விடுப்பது யாரை தொடுப்பது என்பது தெரியவில்லை. அத்துணை பேருக்கும் நிர்வாகிகளுக்கும் சரி, கீழே இருக்கின்ற அத்துணை பேருக்கும் சரி, மாவட்ட கழக செயலாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் எனக்கு முன்னாலே பேசிய அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் சரி, எனது வணக்கத்தையும் உங்களது வருகைக்கு இங்கே உங்களது பாதங்களை தொட்டு நான் வணங்கி உங்களுக்கு நன்றியையும் சொல்லுகின்றேன். நான் இன்றைய தினம் இந்த கூட்டத்திலே ஒன்றை பதிவு செய்ய விரும்புகிறேன் தோழர்களே. தந்தை பெரியார் வழியிலே வந்த இயக்கம், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பதினைந்து ஆண்டு காலம் போராடி ஆட்சி கட்டிலே திராவிட இயக்கத்தை அமர்த்தினார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தம்பி வா, தலைமையேற்க வா என்று நாவலரை அழைத்தார்கள். இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு. அதற்கு பின்னால் பரிணாம வளர்ச்சியிலே நாம் கண்ட புரட்சி தலைவர், மக்கள் திலகம் புரட்சி தலைவர், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நம்மை ஆண்டார்கள்.
நன்றாக கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். பேரறிஞர் அண்ணா தம்பி வா, தலைமை ஏற்கவா என்று நாவலரை அழைத்தார். எங்களை வளர்த்து ஆளாக்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்பு சகோதரர் ops வா, முதலமைச்சராக வா, தலைமை ஏற்கவா என்று சொன்னார். அன்றைய தினம் நாவலரை அண்ணா அழைத்தார், அம்மா என் அண்ணனை அழைத்தார். இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு. கை கட்டி நின்றிருந்தவர்கள் எல்லாம், ops அண்ணனை பார்த்து நமஸ்காரம் செய்தவர்கள் எல்லாம் இன்றைய தினம் ஹீரோக்கள் போல நடித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே பேசும் பொழுது சொன்னார், ரொம்ப நேரம் போச்சு, நான் என்னன்னா இன்னொரு ஆளு சோழமண்டல தளபதின்னு சொல்லிக்கிறார். நான் இப்ப உங்களுக்கு ஒரு செய்தியோட வந்திருக்கேன், காலையில கூட பேசினேன். ஆறு மாதத்திற்குள் ஆறு மாதத்திற்குள் விசாரணை செய்து எஃப்ஐஆர் போட வேண்டும் என்று அந்த காமராஜ் மீது ஹைகோர்ட் உத்தரவு வழங்கியிருக்கிறது. அவன் உள்ள போறான், அந்த உள்ள போற ஆளை பத்தி பேசிட்டு இருக்காரு. சோழ மண்டலமாவது ஜெயில் எங்கன்னு பார்க்க வேண்டியதா. இப்போ நான் ஒரே ஒரு நிமிஷம் தெளிவா சொல்லிடுறேன். ஒரு கால் சத்துணவு திட்டத்தை என்னால் நடத்த முடியாமல் போனால் நான் பிச்சை எடுத்தாவது நடத்துவேன் என்று சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பெரியோர்களே, எப்படி கொள்ளையடிக்கப்பட்டது என்று சொன்னால் ஒரே நிமிடத்தில் சொல்லிவிடுகிறேன். முப்பத்தி ஏழு ரூபாய் இங்க பிர்க்யூர்மெண்ட் பர்ச்சேஸ், அரசு சார்பாக ஒரு கிலோ சர்க்கரை முப்பத்தி ஏழு ரூபாய் மார்க்கெட்ல கிடைக்குது. ரோட்ல பைய எடுத்துட்டு போனா அங்கே கிடைக்கும். ஆனால் இந்த துரோகி பெருந்தலைவர் காமராஜர் பெயரை வைத்திருக்கின்ற இந்த துரோகி ஓபன் மார்க்கெட்ல பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கின ஒரு அயோக்கியன் காமராஜ். ஒரு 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 கிலோ அல்ல, மாசம் இருபதாயிரம் டன், ஒரு டன்னுக்கு ஆயிரம் கேஜி. இந்த ஆயிரம் கேஜி இன்ட்டு பத்து ரூபாய் இருபதாயிரம் டன் என்று கணக்கு போடுங்க. உங்க கால்குலேட்டரே பத்தாது. அதற்கு பின்னாலே பருப்பு பதினைந்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் ஒரு கேஜிக்கு, அதுவும் இருபதாயிரம் டன் தேவை. அங்கேயும் அந்த ஊழல் நடந்தது. ஒரு கோடி பாம் ஆயில் தேவை, பாம் ஆயில் பாக்கெட்டிற்கு பத்து ரூபாய், அங்கேயும் ஊழல் நடந்தது. ஐஏஎஸ் அதிகாரிகள் துணை போயிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நம்மை உருவாக்கிய புரட்சி தலைவி அம்மா, நம்மை நம்ம இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவிலே போய் கொள்ளையடிக்க சொன்னாரா காமராஜ்? விடவில்லை. நான் என்கிட்ட எவனோ பேசி பார்த்தான், ஒரே முடிவுதான். ஏன்னா இங்கே அண்ணன் எங்களது கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியங்கம் வைத்தியலிங்கம் அவர்களை பார்த்து அந்த ஆள் பேசினார். பேசிட்டு வந்தாரு, என்கிட்ட அழுதாரு, கோயிலுக்கெல்லாம் போகணும்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னார். ஆனா அண்ணன் அருமையான பதிலை சொன்னார்கள். அங்கெல்லாம் போறது வேண்டாம், உனக்கு துணிச்சல் இருந்தா தஞ்சை மண்டலத்தில் எங்கு வேண்டுமானாலும் நாம் நிற்கலாம், ஒருவர் ஒருவர் மோதிக்கொள்ளலாம், வாடா நீ. அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் பேசுறதே விட்டுட்டான். பெரியோர்களே, தாய்மார்களே, தோழர்களே, நல்லிடம் சிங்கங்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன். அன்றையிலிருந்து காமராஜ் பேசுவதே இல்லை. நான் இங்கே நின்று சொல்லியிருக்கிறேன், உனக்கு துணிச்சல் இருந்தால், உனக்கு தைரியம் இருந்தால் புகழேந்தி சொன்னது பொய் என்று சொல். இருபத்தி இரண்டாயிரம் பக்கங்கள் லஞ்ச ஒழிப்பு துறையிலே உனக்காக தயார் செய்யப்பட்டு வைத்திருக்கிறது. இருபத்தி இரண்டாயிரம் பக்கங்கள். ஒன்னு ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டேன், நீ என்ன வேணா பார்த்துக்கோன்னு சொல்லி. இப்படியா இந்த மண்ணிலே அழகு திருநாவுக்கரசு என்கின்ற முன்னாள் அமைச்சர் இருந்தார். இங்கே இந்த மண்ணிலே துரை கோவிந்தராஜ் என்கின்ற குரடா அவர்கள் இருந்தார்கள். இந்த மண்ணிலே திராவிட இயக்கத்தில் இருந்து வந்த அண்ணன் எஸ் டி எஸ் இருந்தார்கள். இந்த மண்ணிலே எத்தனை தலைவர்களை நாம் கண்டோம். வேறு கட்சியாக இருந்தால் கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த தஞ்சை மண்டலம் தானே. இரத்த கண்ணீர் எழுதிய திருவாரூர் தங்கராசு இந்த மண்ணிலே பிறந்தவர் தானே. சொல்லுங்கள் பார்ப்போம். ஆகவே இப்படி பல தலைவர்களை உருவாக்கிய தஞ்சை மண்டலம். ஒன்றே ஒன்றை கேட்கிறேன், என்னன்னு கேட்டீங்கன்னா, கஜா புயல் இங்கே இருக்கின்ற விவசாயிகள் தஞ்சை மண்டலத்திலே தனது குழந்தைகளாக காத்து வளர்த்த தென்னை தென்னை மரங்கள், வானோங்கி வளர்த்த தென்னை மரங்கள் கஜா புயலிலே போய்விட்டது. ஏண்டா பழனிசாமி நீ வந்தியா? முதலமைச்சரா இருந்தியே, கஜா புயலுக்காக நீ இங்கே வந்தியா? அன்னைக்கு வந்தது யார் தெரியுமா? எங்கள் அண்ணன் ops அண்ணன் தஞ்சை மண்டலத்திற்கு வந்தார்கள். பதிமூணு பேர்த்த தூத்துக்குடியில சுட்டான். இன்னைக்கு சிறுபான்மை மக்களை பத்தி பேசுறான். ஏழு பேர் அதிலே கிறிஸ்தவ மக்கள். டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன புத்திசாலி. அந்த இடத்திற்கும் சென்றவர், விசாரித்தவர், அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை வழங்கியவர் தூத்துக்குடி மண்டல ops அவர்கள். எங்கேயும் வர்றதே இல்லையே. இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவர்கள் மத்தியிலே தான் எங்களது போராட்டம். இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, சிங்கம் வரமாட்டேன் வெளியில, அண்ணன் வெளியில வரல வெளியில வரலன்னு. சிங்கம் இதோ அமர்ந்திருக்கிறது. இந்த ஒரு காட்சி போதும் எடப்பாடி பழனிசாமி.
அண்ணன் இல்லாமல் அண்ணன் இல்லாமல் நீ வெற்றி பெறவே முடியாது. எனக்கு இன்னொன்னு, இங்கே யாரும் என்ன தப்பா நினைக்கக்கூடாது. எனக்கு எல்லா உரிமைகளும் இருக்கிறது. ஏன் என்று கேட்டால், ஒரத்த நாடிலே அண்ணன் தோற்றுவிட்டார். ஆ அம்மா அவர்கள் வேடிக்கை பார்க்கவில்லை. வைத்தியலிங்கமே பச்சை கையெழுத்து பச்சை இங்கிலே போடுகின்ற வைத்தியலிங்கம் தோல்வியுற்றாரா? வைத்தியலிங்கத்தை கூப்பிடுங்கள் என்று சொல்லி அவருக்கு மேல் சபை உறுப்பினரை வழங்கி அழகு பார்த்தார்கள் அம்மா. என்னுடைய சொத்துக்களை என்னுடைய தாய்க்கு நான் கொடுத்தேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறில் அதை யாரும் மாற்றவே முடியாது. அங்கே நான் சொத்துக்களை கொடுத்தேன். நான் இன்றைய தினம் சொல்லுகிறேன், யாருக்கு சொல்லுகிறேன் என்பது உங்களுக்கு புரியும். என் அண்ணன் தவறாக நினைக்க மாட்டார். என்னவென்று கேட்டால், சின்னம்மாவை நான் தான் சரண்டர் பண்ணேன். சின்னம்மாவை கிட்டே இருந்து இரண்டரை வருட காலம் மூன்று வருட காலம் பார்த்துக் கொண்டேன். அம்மா உங்களை பார்த்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் சேர்த்து வைப்பேன் சேர்த்து வைப்பேன் என்று சொல்லுகிறேன். அம்மா, நாய் வாலை திரு நாய் வாலை நிமிர்த்தவே முடியாது. அதுதான் பழனிசாமி. அவனை திருத்தவே முடியாது. பச்சோந்தி நிறம் மாறுவதை தடுக்கவும் முடியாது. அவன் தான் பழனிசாமி. காலம் கடந்து கொண்டிருக்கிறது. அதோ நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. என் அண்ணனிடம் வேண்டி கேட்கிறேன், நீங்கள் வெளியிலே வந்து விட்டீர்கள். மக்கள் கடல் அலையிலே நீந்தி வருகிறீர்கள். பத்திரிகை உலகமும் ஊடகமும் அண்ணன் ops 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 என்கின்ற ஒப்பர தலைவரை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால் உங்களை வேண்டி கேட்கிறேன், இனி மண்டலத்தை பிரியுங்கள். நாடாளுமன்ற மண்டலத்தை பிடித்து கைகளிலே கொடுத்துவிட்டு பூத் கமிட்டியை சரிபார்க்க உத்தரவிடுங்கள். அதற்கு பின்னாலே தேனியை ஒன்றை முப்பத்தி ஒன்பது இடங்களிலே ஒரு தேனியை வெற்றி பெறச் செய்தீர்கள். நீங்கள் நினைத்தால், நீங்கள் மனது வைத்தால் நாளை நாற்பதும் நமதே என்கின்ற வெற்றியை புரட்சி தலைவி அம்மா என்கின்ற சரித்திரத்திலே போய் வைக்க முடியும். ஆகவே அதுதான் எனது ஆசை. நீண்ட நேரம் நான் எடுக்க விரும்பவில்லை. அப்பப்பதான் டிவியில பார்த்துக்கிறீங்க, அப்படி போயிட்டே இருக்கு. ஆகவே அதை பற்றி கவலை இல்லை. எல்லாரையும் வளர்த்து விட்டாருங்க, ஒரு ஆளை விடல. அங்க ஒருத்தன் என் ஊர்ல இருந்து கே பி முனுசாமி பேசிட்டு இருக்கான். இந்த காலில் விழுந்து அவனுக்கு ஒரு பதவியை வாங்கி அவன் அங்கிருந்து பேசுறான். கே பி முனுசாமி அங்கிருந்து பேசுகிறார். நான் இந்த கே பி முனுசாமியை பார்த்து கேட்கிறேன், இந்த இயக்கம் இந்த இயக்கம் ராஜ்யசபா எம்பினா யாரு சாதாரணமா கிடைக்காது. பல கோடிகளை கொட்டி குவித்தாலும் இந்திய திருநாட்டில் ராஜ்யசபா எம்பி கிடைக்காது. ஐந்து வருடத்தை வீணடித்தவர் தான் ராஜ்யசபா. அம்போடு போச்சு அஞ்சு வருஷம் ஒரு ராஜ்யசபா எம்பி. நீ பேசுறியா முனுசாமி? எத்தனை நாள் வாசப்படியில் வந்து அண்ணன் கிட்ட நின்று இருப்ப நீ? அண்ணன் உதவி இல்லாமல் மேலே வந்து விட்டாயா முனுசாமி? இன்றைய தினம் முனுசாமி பேசுகிறார். நான் ஒன்றை மாத்திரம் சொல்லுகிறேன் பழனிசாமிக்கு. பழனிசாமி, நீ திருந்த போவதில்லை, எனக்கு நன்றாக தெரியும். நான் உங்களை பார்த்து ஒரே கேள்வி கேட்கிறேன், அதுதான் தமிழகமெங்கும் எதிரொலிக்கட்டும். பழனிசாமி வேணுமா? பழனிசாமியோடு பேச்சுவார்த்தை வேண்டுமா? ஒழிக்கப்பட வேண்டிய நபர் யார்? எங்க அண்ணன் வரப்போறார், அவர் சிங்கமா முழங்குவார், பல கேள்விகளை கேட்பார், நீங்கள் பதிலை சொல்லுங்கள் என்று சொல்லி என்னுடைய பேச்சை முடிப்பதற்கு முன்னால் பாரதிதாசன் கவிதையை மாத்திரம் சொல்லி இங்கே முடித்துக் கொள்கின்றேன். பேரன்பு கொண்டோரே, பெரியோரே, என் பெற்ற தாய்மாரே, நல்லிளம் சிங்கங்கால் நீரோடை நிலங்கிழிக்க நெடு மரங்களிலிருந்து பெரிது காடாக்கி பெரிதாக சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் நல் பாரதி சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழுது நிறையுழைப்பு தோள்கள் எல்லாம் இவரின் தோள்கள், உழுது நிறையுழைப்பு தோள்கள் எல்லாம் இவரின் தோள்கள், கல் பிளந்து மலை பிளந்து கனிகள் எல்லாம் வெட்டி தந்து பொற்றுகளை கடல் முத்தை போயெடுக்க மூச்சடக்கி அக்கால உலகிருட்டை அழகியதாய் வசதியதாய் செய்து தந்தார். ஈக்கால நால்வருடம் இன்றிருந்தால் இருட்டுக்கு முன்னேற்றம் ஆவதன்றி புக்கபயர் உண்டாமோ? பொழுதுதோறும் புனலுக்கும் அனலுக்கும் சேற்றி நிற்கும் கை கால்கள் பலியாகி இந்த நாட்டை சலியாத வருவாயும் உடையதாக தந்தவர். அவரெல்லாம் இந்த நேரம் எலியாக முயலாக இருக்கின்றார்கள். ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோர் பழனிசாமி புலிவேடம் போடுகின்றான். நாமா பழனிசாமியா என்பதை நாளை பதில் சொல்லும் நாடாளுமன்ற தேர்தலிலே தயாராகுங்கள். இளைஞர்களே, உங்களால் தான் சாதிக்க முடியும். சாதித்து காட்டுவோம். இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் உருவாக்கிய இயக்கத்தை நமது உயிரை கொடுத்தோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம் என்று சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.